السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் வைகறை வெளிச்சத்தினுடைய முதல் வணக்கமான சுபஹ் தொழுகையை அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் நிறைவு செய்திருக்கிறோம். இந்த அழகான தருணத்தில் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு அமலை செய்தாலும் அந்த அமல் நிரந்தரமானதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விருப்பப்படுகிறார். அது சிறிய அமலாக இருந்தாலும் அந்த சிறிய அமலாக இருந்தாலும் அதை தொடர்ச்சியாக செய்வதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். ஆதலால் இறைநேச செல்வர்கள் நமக்கு ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் நாம் செய்யக்கூடிய அமல்களில் ஒன்றாக இது இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய வாழ்க்கையின் அனுபவத்தில் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சின்ன ஒரு அமலாக இருக்கும், சொல்வதற்கும் லேசாக இருக்கும், ஆனால் அல்லாஹ்விடத்தில் நன்மைகளால் அது மிகவும் அளப்பெரியதாக இருக்கும். காரணம் என்னவென்றால், அல்லாஹ்வின் தூதர், இறுதி தூதர் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், ரஹ்மானாகிய இரக்கமுள்ளவனாகிய அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிரியமான இரண்டு வார்த்தைகள், சகீலத்தானி ஃபில் மீசான், அல்லாஹ்வினுடைய எடை போடும் நன்மை தீமையை எடை போடும் தராசு தட்டில மிகவும் கனமான இரண்டு வார்த்தைகள், ஹஃபீஃபத்தானி லில் லிசான், நாவில் சொல்வதற்கு மிகவும் இலகுவான லேசான எளிமையான இரண்டு வார்த்தைகள். அதுதான் சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தை இது அல்லாஹுவுக்கு மிகவும் பிரியமான இரண்டு வார்த்தைகள். அல்லாஹுடைய எடை போடும் தராசு தட்டில மிகவும் கனமான இரண்டு வார்த்தைகள், நாவில் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை. இதை நமக்கு நம்முடைய வாழ்நாளுடைய எந்த நேரங்களாக இருந்தாலும் அந்த நேரங்களிலெல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த சொற்களை பயன்படுத்தினால் நம்முடைய நாவில் சொல்வதற்குண்டான பக்குவத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த இம்மையிலும் நாளை மறுமையிலும் என்ன பலன் உண்டாகும்? ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார். சிரமங்கள் நீங்கி செழிப்பான வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவார். மனதில் இறுக்கம் விலகி மனதில் விசாலத்தை அல்லாஹ் தஆலா உண்டாக்கி அருள் புரிவார். நமது இல்லத்தில் நூறு எனும் பிரகாசத்தை உண்டாக்கி அருள் புரிவார். இப்படியாக அவர்கள் பலன்களை அடக்கிக் கொண்டே போகிறார்கள். அதற்கு நமக்கு முக்கியமான விஷயங்கள் மூன்று: செழிப்பான வாழ்க்கை, நிம்மதியான இல்லம், கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம். இந்த மூன்றையும் இந்த தஸ்பீஹ் நமக்கு பெற்றுத் தருகிறது என்ற ஹதீஸினுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதன்படி நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் இந்த தஸ்பீஹை நாம் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் அல்லாஹ்விற்கு உகந்த அமலை நிரந்தரமாக செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான்.